Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சிவராத்திரி இப்போ தான் முடிஞ்சுது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு முக்கியமாக சைவர்கள், சிவனை பூஜிப்பவர்கள் ராத்திரி பூரா தூங்காமல் சிவனை ஆராதிப்பார்கள், சிவனுடைய நாமத்தை ஜபம் பண்ணுவார்கள். அவர்களுக்கு தெரிஞ்ச சிவனை பற்றியான ஸ்தோத்திரங்களை ஜபிப்பார்கள். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் எப்படியும் பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும், அதில் போய் கலந்துப்பார்கள். இது காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் எப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்குறான்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணி அப்படியே அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி ஃபோர்ஸஸ், அந்த ரேடியேஷன், அந்த ஒரு வைப்ரேஷன் நமக்கு இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து அதை வாங்கிக்கக்கூடிய தன்மையில் நம்ம முதுகு எலும்பு நேர வச்சுட்டு அன்றைய தினம் தூங்காமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக நான் அதாவது சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணி ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ரேடியேஷன், வைப்ரேஷன், பிளானட்டரி ஃபோர்ஸஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னா தான் அதை ஒத்துப்போம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேரோட மனப்பான்மை அமைஞ்சிட்டு தான் நான் பார்க்குறேன். அன்றைய தினம் முதுகுத்தண்டு நேரம் இருக்கணுங்கிறது தான் கான்செப்ட். அன்னைக்கு தூங்காமல் இருக்கிறதுக்கு நீ ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். அதே எதையோ பண்ணி தூங்காமல் இருக்கிறதுக்கு பூஜை பண்ணி தூங்காமல் இருங்கிறதுனால தான் நம்ம பெரியவர்கள் அப்படி வச்சிருக்கார்கள். அப்படி எல்லாத்தையுமே அந்த சாஸ்திர ரீதியாக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணணும். அதை சயின்டிஃபிக்காக நான் பார்த்து அதை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஓ இதுக்கு தான் இதை சாஸ்திரம்னு பேர் வச்சிருக்கார்கள் இப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு மக்களே. இது நான் முதல்லயே சொல்லியிருக்கேன். நான் அந்த துளசியை பற்றி சொல்லும்போது என்னோட பழைய வீடியோ இருக்கும் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். சயின்டிஃபிக்காக நான் சாஸ்திரத்தை அப்ரோச் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சயின்ஸை புரிஞ்சுட்டு இந்த சயின்டிஃபிக் ரீசன்னால் மக்கள் வந்து இப்படிலாம் சொன்னால் நிறைய கேள்விகள் வருங்கிறதுனால சாஸ்திரம் சாமின்னு சொல்லிட்டாங்கன்னு அப்ரோச் பண்ணுறதே ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம சாஸ்திரங்களில் புண்ணிய காலங்கள்னு விதிச்சிருக்கு. அதில் சிவராத்திரிங்கிறது ஒரு விதமான புண்ணிய காலம். அதில் சைவர்கள், சிவனை ஆராதிப்பவர்கள் சிவனை குறித்து ஸ்மரணையில் இருக்கணும். சிவஸ்மரணையும் அந்த ஸ்மரணைன்னு சொல்வார்களே, எந்த அந்த ஒரு ஸ்ரத்தையோடு கூடி அந்த சிவனை நினச்சி பூஜை பண்ணணும், சிவநாமாவை ஜபிக்கணும், சிவன் கோயிலில் போய் ஒன்றும் முடியாட்டா அந்த பூஜையில் கலந்துக்கணும். இது எல்லாத்துக்கும் சிவனுடைய அந்த பக்தி, அந்த ஸ்மரணைங்கிறது ரொம்ப முக்கியம். அது ரெண்டு இல்லாமல் ராத்திரி பூரா முழிச்சுட்டு இருந்து வீண், முதுகுத்தண்டு நேரம் இருக்கு முழிச்சுட்டே இருக்கேன்னு சொல்லி பிரயோஜனமே இல்லை. அன்றைய தினம் சிவனை நினைக்கிறதுக்கு தானே தவிர ஏதோ பண்ணி தூங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக எதை பண்ணினாலும் அதில் வந்து அந்த சிவபெருமானுடைய ஒரு அம்சம் இருக்கணும், சிவபெருமானுடைய ஸ்மரணை, அந்த இன்வால்மெண்ட்டோடு அதை பண்ணணும். அது டான்ஸ் ஆடினாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, ஜபம் பண்ணாலும் சரி, பாராயணம் பண்ணாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, எது அந்த ஒரு பேஸோ அதை விட்டுட்டு நான் முழிச்சுட்டு இருக்கிறதுக்காக எதை வேணாலும் பண்ணுவேன். ஏன் முழிச்சுட்டு இருக்கோம்னா அந்த ஒரு சயின்டிஃபிக்காக அந்த வைப்ரேஷன், ரேடியேஷன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதையை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. இது நம்மகிட்டயே நிறைய பேர் கேட்டார்கள், அந்த பிளானட்டரி ஃபோர்ஸஸ் நம்ம மேலே படும்போது முதுகுத்தண்டு நேரம் இருக்கணுமாமேன்ட்டு. அதை பற்றிலாம் சிந்தனையே பண்ணாதீங்க, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. சிவராத்திரி ஒரு பெரிய புண்ணிய காலம். நீங்கள் சிவனை ஆராதிக்கக்கூடியவராக இருந்தால் அன்னைக்கு ராத்திரி பூரா முழிச்சிருந்து உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிவநாமாவை ஜப்பம் பண்ணுவோம், உங்களுக்கு தெரிய ஸ்தோத்திரங்களை சொல்லுங்க. ஒன்றும் முடியலைன்னா கோவிலில் போய் கலந்துக்கோங்கோ அப்படின்னு நான் சொன்னோம். இந்த விஷயத்த நாம இது ஒரு ரொம்ப காலமாக இருந்தது. நம்ம நாட்டினுடைய ஒரு பெரிய விஷயத்தை பற்றி வெளிநாட்டுக்காரன் ஆராய்ச்சி பண்ணி சொன்னா தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலாம் இருந்தவர்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சு போயிட்டார்கள். அவன் யார் நம்மளை பற்றி சொல்றதுக்கு? நமக்கு இருக்கார்கள் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், சித்தர்கள்னு எல்லாருமே எழுதி வச்சுட்டு போயிருக்கார்கள். இவன் யார் நம்மளை சொல்றதுக்குன்னு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பியிருக்கார்கள். அதோட சேர்த்து இந்த சாஸ்திரத்தை சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணி அது எனக்கு புரிஞ்சாதான் இதை ஒத்துப்பேன்னு சொல்ற மனப்பான்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும். சயின்டிஃபிக்கான நிறைய விஷயங்கள் சாஸ்திரங்கள் இருக்கலாம், ஆனால் அதுதான் காரணம்னு சொல்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா பாப்பம், புண்ணியம், கர்மா, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், இதெல்லாம் வந்து சயின்ஸுக்கு தெரியாது, சாஸ்திரத்துக்கு தான் தெரியும். சாஸ்திர திருஷ்டிங்கிறது இப்போ இருக்கிற சயின்ஸை விட ஆயிரம் மடங்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஒரு விஞ்ஞான கருவிக்கும் விஞ்ஞானிக்கும் எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கோ அதே அளவுக்கு வித்தியாசம் அந்த விஞ்ஞானத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். எம்பெருமான் எல்லாருக்கும் ஒரு நல்ல அறிவை கொடுக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.